எங்கள் கட்சியை பொறுத்த மட்டும் தேர்தல் பணிகளை நாங்கள் தொய்வு இல்லாமல் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஃபர்ஸ்ட்லேருந்தே அதை மட்டும் தானே சார் பண்ணுறீங்க?
எனக்குன்னு
அதை மட்டும் தானே சார் பண்ணிட்டு இருக்காங்க.
அது எதையாவது பண்ணுறோம்ல. நாங்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் கண் முழிக்கிறதுலேருந்து எப்போ தூங்குறோன்னே தெரியலப்பா. எல்லா நேரமும் மக்களை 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 தாப்பா பார்த்துட்டு இருக்காரு எங்கள் முதலமைச்சர்.
இப்போ கூட்டணி எப்படி சார்? திமுக ஸ்ட்ராங்கா இருக்கா?
திமுக ஸ்ட்ராங்காக இல்லாமல் நாங்கள் என்ன ரோட்லையா திருடுறோம்? ஏகதம்பா
இல்லை சார், கூட்டணி கட்சிகளை நம்பி தானே சார் இவ்வளோ நாளாக திமுக இருந்திருக்கு. கூட்டணி இல்லாமல் ஜெயிச்ச வரலாறே கிடையாது இல்லை சார்.
கண்ணு, நாங்கள் தான் அறுபத்தேழில் எப்போ கூட்டணி அமைச்சோமோ அறுபத்தேழுலேருந்து கூட்டணி. ஆனால் நாங்கள் தனிச்சு நின்று தான் ஆட்சி அமைச்சிருக்கோம். இதுவரை நாங்கள் கூட்டணி ஆட்சி அமைக்கல.
காங்கிரஸ் நிலைமை என்ன சார்?
காங்கிரஸ் நிலைமை என்ன? அதுக்கு என்ன கால்ராவா இல்லை ஜன்னியா? நல்லா தானே இருக்கு
இல்லை சார், விஜயோட போயிடுவாங்க அப்படின்ற மாதிரியான டாக்ஸ் இருக்கு, பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. ராகுல் காந்தி வேற தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறதாவும் தகவல் வருது.
கண்ணு. காங்கிரஸ் இருக்கிறதுனால எங்களுக்கு ஒரு ஆறு சதவீதம் ஓட்டு ஒரு காலத்தில் வந்துச்சு. இப்போ அது க கழுத தெரிஞ்சு கட்டெரும்பாகி போச்சு. சரியா? முன்னாள் முதலமைச்சர் தான் அவர், மரியாதைக்குரியவர் தான், என்னுடைய நெருங்கிய நண்பர். நானும் அவரும் ஒரே நட்சத்திரம். அவரும் ரேவதி, நானும் ரேவதி. குடும்பமே எங்கள் எங்களுக்கு வேண்டிய குடும்பம். ஏன்னா எங்கள் ஜமீனில் தான் அவங்க அப்பாவே கங்காணியாக வேலை பார்த்தாரு.
ம்.
ச சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போது கூட நான் போய் பார்த்தேன்னா அவர் சீட்டில் உட்காராம என்ன உட்காத்தி வச்சு பேசுவார். எனக்கு
திரு விஜய் வந்து ஏடிஎம்கே கூட்டணிக்கு வந்து வந்தாரு அப்படின்னா அது வந்து திமுகவுக்கு பின்னடைவா இருக்குமா சார்?
இந்த தம்பிக்கு வந்து எவ்வளோ ஒரு கோடி பேர் இருப்பாங்களா ரசிகர்கள்? இந்த ஒரு கோடி பேர் ஓட்டு போட்டால் ம சீஃப் மினிஸ்டர் ஆகிட முடியுமா? இது பண்ணுறான்.
விஜய் வந்து தொடர்ந்து சொல்ற ஒரு விஷயம் வந்து எங்களுக்கும் திமுகவுக்கு தான் போட்டி அப்படின்ற விஷயத்த தொடர்ந்து சொல்லி இப்ப கூட ரீசெண்டா அவர் சொன்னாரு. அப்படி இருக்கும்போது எப்படி சார் ஏடிஎம்கே கூட்டணி போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்?
சரி, நான் என்ன கேட்குறேன், விஜய் என்ன பெரிய இந்த கடைஞ்செடுத்த அரசியல்வாதி? எவ்வளோ நாள் அரசியல் பார்த்துருக்காரு? எத்தனை தேர்தலை சந்திச்சிருக்காரு? எத்தனை முறை மக்கள் ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு? ப்ரெஸ் கிளப்பு எங்கே இருக்குன்னு தெரியுமா அவருக்கு? இங்கே ஒன்றும் விஜயை பொருட்டாவே நினைக்கிறதில்ல.
சார், சோசியல் மீடியால திமுகவினர் முழுக்க முழுக்க வந்து விஜய் அவர்கள் மீது தான் தாக்கி பேசிட்டு இருக்காங்க.
அதாவது எங்களை பற்றி தப்பாக ஆதவ அர்ஜுனும் இந்த இந்த தம்பியும் வந்து அவங்க பொதுக்குழுவில் பேசின பேச்சு தப்பான பேச்சு.
தப்பா பேசலையே சார், ஊடகத்துல நடந்த விஷயங்கள் தானே சார் அவர் வந்து சொன்னாரு.
ஏன்னா நக்கு நக்குன்னு கொட்டினா, நக்கு நக்கு நான் கொட்டினானா சுப்ரீம் கோர்ட்டில் வான்னு கூப்பிட்டு வச்சு கொட்டினானா?
சார், உச்சநீதிமன்றம் சொன்னதான் சார் அவர் எடுத்துக்காட்டு சொன்னாரு.
உச்ச நீதிமன்றம் இந்த மாதிரி சொல்லுச்சுன்னு தான் சொல்லணுமே தவிர நக்கு நக்குன்னு கொட்டினாங்க நக்குனாங்கன்னுலாம் பேச முடியாது.
ஸோ ஒரு அரசியல் தலைவரா அது வந்து
நேர்மையான நான் நான் அரசியல் பண்ணி இந்த நாட்டில் நம்ம வாழ முடியாது, ஜெயிக்க முடியாது. எல்லாமே அப்படி தான் பண்ணுனா தான் வெற்றி அடைய முடியும். இவர் என்னமோ பெரிய பூம் மாதிரி காட்டிகிட்டே இருக்காங்க, ஜூம் அப்படி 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 அப்படி. இதெல்லாம் வந்து அரசியலுக்கு செல்லாது. இதே இது இப்போ ஒரு ஜனநாயகம் படம் வந்து ஊற்றிக்கிச்சுன்னு வச்சுக்கோ, அவர் ஆளே காணாம போயிடுவார், புரிஞ்சுக்கோ.
தமிழர் கழகம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே திமுகவின் மூத்த முன்னோடி திரு kamatchi naidu sir தான் இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக அரசியல் களம் இப்போ ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்கு சார். யார் யாரோட கூட்டணி போக போறாங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய விவாதமே போயிட்டு இருக்கு. எப்படி சார் இருக்கு களம், எப்படி இருக்கு சார்? யார் யாரோட கூட்டணி போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
இல்லை, இப்போ எல்லாமே வந்து கரூருடைய ரிசல்ட்டை எதிர்பார்க்குறாங்க. கரூரில் நடந்த நிகழ்ச்சி இருக்கே, அது சிபிஐ விசாரணையில் போயிட்டுருக்கு. அந்த விசாரணையினுடைய ரிப்போர்ட்டு எப்படி வரும்னு அதை கொஞ்சம் எதிர்பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து யாரும் தொய்வாக உட்காரலை. எங்கள் கட்சியை பொறுத்த மட்டும் தேர்தல் பணிகளை நாங்கள் தொய்வு இல்லாமல் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஃபர்ஸ்ட்லேருந்தே அது மட்டும் தானே சார் பண்றீங்க?
எனக்குன்னு
அது மட்டும் தானே சார் பண்ணிட்டு இருக்காங்க.
அது எதையாவது பண்ணுறோம்ல, எதையாவது பண்ணுறோம்ல. அதாவது சும்மா இருக்க வாய்க்கு அவல் கிடைச்சா மெல்ல முடியும்ல, அது மாதிரி பண்ணி மக்கள் பணியை செய்யாமல் நாங்கள் என்ன மாடுகளுக்காக நாங்கள் ம சீமான மாதிரி மாடுகளுக்கும் ஆறுகளுக்கும் ஆடுகளுக்கும் மலைகளுக்கும்.
கரெக்ட் தான் சார். சார் மக்களுக்கான பணி நிறைய இருக்கே சார். சீமான் அவர்களை சொல்றீங்களா சார்?
ஆமாம், அவர் அதுக்கு தானே மாநாடு போட்டுக்கிட்டு இருக்காரு.
அதுவும் இயற்கை சார்ந்த விஷயம் தானே சார், அவரும் பண்றாரு சார்.
அதான் அவர் நான் அவர் போடுறாரு. நாங்கள் மக்களுக்காக தான் நாங்கள் சேவை செய்யணுமா, ஆடு மாடுக்காக சேவை செய்யலை. அப்போ நீ சொல்கிறத பார்த்தா நாங்கள் சேவை செய்யணும்னா நாங்கள் ஆடு மாடுக்கு தான் செய்கிறோம், மனுஷனுக்கு செய்யலைன்றியா?
அதுக்கு தான் அண்ணன் இருக்காரே சார், அவர் பார்த்துப்பாரு சார் ஆடு மாடுக்கெல்லாம்.
ஆ, அவர் பார்த்துப்பார்ல. அப்புறம் என்னத்துக்கு நீங்கள் மண் நாங்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் கண் முழிக்கிறதுலேருந்து எப்போ தூங்குறோன்னே தெரியலப்பா. எல்லா நேரமும் மக்களை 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 தாப்பா பார்த்துட்டு இருக்காரு எங்கள் முதலமைச்சர். நீ அதில் என்ன சந்தேகம்?
எப்படி சார் சிரிக்காம சொல்றீங்க?
ஆ?
இல்லை சார், எப்படி சிரிக்காம சொல்றீங்க அப்படின்னு கேட்டேன்.
உண்மைதான்ப்பா. மக் இங்கே பாரு கண்ணு, இதில் கிட்டத்தட்ட நம்ம இப்போ எட்டு கோடி கணக்குனாலும் பத்து கோடி மக்கள் வாழ்கிறோம். இந்த பத்து மக்களில் எங்கேயாவது ஒரு தவறு நடந்தால் கூட முதலமைச்சருக்கு தானே தலை உருளும். என்ன சொல்லுவான்? முதலமைச்சர் கண்ட்ரோலில் இருக்க காவல்துறை என்ன பண்ணுச்சு அப்படிம்பான். கீழே இருப்பான் ஒரு கான்ஸ்டேபிள், ஒரு கஞ்சா விற்கிறவங்கிட்ட ஒரு பத்து ரூபாயோ நூறுரூவாயோ வாங்கிட்டு அவனை அனுமதிப்பான், விற்றுக்கிட்டு இருப்பான். இது கலைஞர் அவர் நம்ம ஸ்டாலின் ஐயா பார்த்துருக்கணுமே, முதலமைச்சர் பார்க்கலையே, அவர் கீழே இருக்கக்கூடிய போலீஸார் லஞ்சம் வாங்குறானே அப்படின்னு கேட்பான்.
ஸ்டாலின்.
முன்னெல்லாம் இந்த இப்படி தட்டுவாங்க, இந்த லாரிக்காரனை நிப்பாட்டுவான், நிப்பாட்டி இப்படி தட்டி இறங்கும்பான்.
ம் ம்
அவன் இறங்குறதுக்கு முதல்ல ஒரு புக்கை குச்சி அதுக்குள்ளே ஒரு ஐம்பது ரூபாயோ இருபது ரூபாயோ கொடுத்த உடனே அதை வாங்கிக்கிட்டு அதை பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு இதை நம்ம பார்க்குற மாதிரி பார்த்து கொடுத்து போம்பேன். பார்த்துருக்கியா?
பார்த்துருங்க சார்.
ம்.
இப்போ கூட்டணி எப்படி சார், திமுக ஸ்ட்ராங்காக இருக்கா?
திமுக ஸ்ட்ராங்காக இல்லாமல் நாங்கள் என்ன ரோட்லையா திருடுறோம்? ஏன் தம்பா
இல்லை சார், கூட்டணி கட்சிகளை நம்பி தானே சார் இவ்வளோ நாளாக திமுக இருந்திருக்கு. கூட்டணி இல்லாமல் ஜெயிச்ச வரலாறே கிடையாது இல்லை சார்.
கண்ணு, நாங்கள் தான் அறுபத்தேழில் எப்போ கூட்டணி அமைச்சோமோ அறுபத்தேழுலேருந்து கூட்டணி. ஆனால் நாங்கள் தனிச்சு நின்று தான் ஆட்சி அமைச்சிருக்கோம். இதுவரை நாங்கள் கூட்டணி ஆட்சி அமைக்கலை.
கூட்டணி ஆட்சின்னு சொல்லல சார். கூட்டணியோட சேர்ந்து தான் சார் ஆட்சியை புடிச்சிருக்கீங்க.
அதை தான் அதை தான் கூட்டணியில் நாங்கள் வேறு செயல்படுறோம். கூட்டணி மூலியமாக நாங்கள் ஆட்சி அமைக்கிறோம். எங்கள் ஆட்சி தனி ஆட்சி தானே தவிர கூட்டணி ஆட்சி இல்லை. ஆனால் எங்களோடு இருக்க கூட்டணிகள் எல்லாம் உண்மையானவங்க, நேர்மையானவங்க, மதிக்கத்தக்கவங்க, மதிப்பிற்குரியவர்கள். ஆகவே அவங்களுக்கும் எங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. எங்களில் தொடர்றாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் இவர் வர்றதுக்கும் ரெடியாக இருக்காங்க. அவங்களையும் இணைத்துக்கிட்டு போக போகிறோம்.
சார் போறதுக்கும் நிறைய பேர் வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்களே சார்.
என்னப்பா
காங்கிரஸ் வந்து விஜயோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கு அப்படின்ற ஒரு தகவல் வருது.
அப்படியா?
விசிகாவும் வந்து அந்த மாதிரி ஒரு மனநிலையில இருக்காங்க. நிறைய தொகுதிகள் கேட்போம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து எல்லா கட்சிகளுமே சொல்லியிருக்காங்க. இந்த முறை நாங்க வந்து கம்யூனிஸ்ட் கூட இரட்டை இலக்குல கேட்போம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அது எப்படி சார் பாக்குறது?
கண்ணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஏழில் தான் வந்து கம்யூனிஸ்டுகள் இந்த நாட்டில் இருந்தது, சுதந்திரம் அடைஞ்ச புதுசில். அதுக்கப்புறம் வந்து கம்யூனிஸ்டுகள் வந்து உருவ மாறி போச்சு.
ம்.
ஒரு கம்யூனிஸ்ட்டு, ரைட் கம்யூனிஸ்ட்டு வந்து எம்ஜிஆருக்கு ஆதரவு கொடுத்தாங்க. லெஃப்ட் கம்யூனிஸ்ட்டு வந்து திமுகவுக்கு ஆதரவு கொடுத்துச்சு. அப்போமே வந்து கம்யூனிஸ்ட்டு கட்சியை வச்சு தான் வந்து ஒரு கட்டமைப்பு எம்ஜிஆர் உண்டு பண்ணார். அது ரொம்ப பேர்த்துக்கு இன்னும் தெரியாது. நான் சொல்கிறேன், நான் அந்த நேரம் திமுகவில் அண்ணா திமுகவில் இருந்ததுனால அந்த அளவுக்கு அவங்க எங்களை ஹெல்ப் பண்ணி தான் நாங்கள் கட்டமைப்பை உண்டு பண்ணோம்.
ம், ம், ம்.
அது மாதிரி கம்யூனிஸ்டுகள் வந்து தனித்து நின்று அவங்க வந்து இனிமே வந்து ஆட்சி அமைக்கலாம் இயலாது. அதே மாதிரி இப்போ இருக்க தொகுதிக்கு மேலே இன்னொரு தொகுதி கொடுத்தாலும் வெற்றி வாய்ப்பு இழந்துருவாங்க. இப்போ முன்னையெல்லாம் வந்து மக்கள்கிட்ட வந்து போராட்ட குணம் இருந்தது. இப்போ அதெல்லாம் அட போடா போராட்டமாவது கத்திரிக்காயாவது அப்படின்ட்டு போயிடுறான். உண்ணாவிரதம் உட்காந்தா பத்து பேர் கூட உட்கார மாட்டேங்கிறான். நான்லாம் உண்ணாவிரதம் டி நகரில் உட்காந்தேன், ரெண்டாயிரம் பேர் உட்காந்தோம். மூப்பனார் வந்தார், சிதம்பரம் வந்தார், எல்லாம் தான் வந்திருந்தாங்க. என் கூட சேர்ந்து உட்காந்துருந்தாங்க. இந்த மாங்குள்ள சமாச்சாரத்துக்காக, கிருஷ்ணசாமிக்காக உட்காந்தோம்.
ம்.
அதெல்லாம் காலம் மாறி போச்சு கண்ணு. இப்போ எல்லாம் வந்து அதாவது என்னென்னா, ரொம்ப கட்சியில் உடமைப்பட்டவன் தான் வந்து இப்போ உண்ணாவிரதத்தில் உட்காடுறான். இல்லை போராட்டம்னாலும் அவன் தான் வருவான். அவன் போராட்டம் பண்ணி அவனை பிடிச்சி கொண்டுட்டு போய் சாயந்தரம் ஆறு மணிக்கு பற்றி விட்ருவாங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு வருவாங்க. சில பேரை ரிமாண்ட் பண்ணிட்டோன்னு வச்சுக்க, அந்த கட்சியிலே இருக்க மாட்டான், ஓடி போயிடுவான். இன்னைக்கு இருக்க சூழ்நிலை சொல்கிறேன்.
காங்கிரஸ் நிலைமை என்ன சார்?
காங்கிரஸ் நிலைமை என்ன? அதுக்கு என்ன கால்ராவா இல்லை ஜன்னியா? நல்லா தானே இருக்கு
இல்ல சார், விஜயோட போயிடுவாங்க அப்படின்ற மாதிரியான டாக்ஸ் இருக்கு. பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. ராகுல் காந்தி வேற தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறதாவும் தகவல் வருது.
கண்ணு. ராகுல் காந்தி வந்து வெரி க்ளோஸ் டு Vijay.
Vijay.
Vijay பேரில் அவருக்கு ஒரு நன்மதிப்பு இருந்துச்சு. அவர் தனி கட்சி ஆரம்பிக்கிறாரு, அதுக்கு அவ்வளோ ஆதரவு கொடுத்துருக்காரு, அவ்வளோதான்.
அது ஏன் கூட்டணியா மாறாது சார்?
கூட்டணியாக மாறினா எங்களுக்கு அதை பற்றியும் கவலை இல்லை. நான் தான் சொல்கிறேனே, நான் கண்ணே நான் என்ன சொல்கிறேன்,
அது திமுகவுக்கு ஒரு பின்னடைவு தானே சார்? இப்ப சிறுபான்மையினரோட ஓட்டு வந்து காங்கிரஸ் இருக்கிறதுனால திமுக வருது அப்படின்ற ஒரு டாக் இருக்கு சார்.
அதெல்லாம் டாக்கு தான் இருக்கும், வேற ஒன்றும் எக்ஸிட் போட்டிருக்கோம்.
இல்ல சார், அ அதாவது பாஜகவோட கூட்டணி வைக்காத ஒரே கட்சி அப்படின்னா காங்கிரஸ் சொல்லலாம் சார். அப்போ சிறுபான்மையினருடைய மொத்த நம்பிக்கையா காங்கிரஸ் இருக்கும்போது, காங்கிரஸ் ஒரு கூட்டணியில இருக்கு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்க ஓட்டு வந்து அங்க தானே சார் போப்போகுது. அது திமுகவுக்கு பலம் தானே சார் பல இடங்கள்ல.
கண்ணு, காங்கிரஸ் இருக்கிறதுனால எங்களுக்கு ஒரு ஆறு சதவீதம் ஓட்டு ஒரு காலத்தில் வந்துச்சு. இப்போ அது க கழுதை தெரிஞ்சு கட்டெரும்பாகி போச்சு. சரியா? இப்போ ஆறு சதவீதம் ஓட்டெல்லாம் காங்கிரஸ் த வாங்க இயலாது, அந்த அளவுக்கு வீக் ஆகிடுச்சு. அது காரணம் என்னன்னா, மூப்பனாரே காங்கிரஸை உடைச்சாரு.
இல்ல அப்புறம் ஏன் சார் உதயநிதி வந்து கை நம்மள விட்டு போகாது அப்படின்றாரு. கூட்டணி கட்சிகள் பலமா இருக்கு அப்படின்றாரு.
ஆமாம் கண்ணு, ஒரு ஓட்டுனாலும் எங்களுக்கு வெற்றி வாய்ப்பை தேடி தரணும்.
அதுதான் அதுதான் சார் சொல்றேன். அது அது ஒரு ஓட்டுனா கூட அந்த காங்கிரஸ்க்குன்னு ஒரு பலம் இருக்குல்ல சார்.
அதான்
அந்த பலம் போகும்போது அது திமுகவுக்கு பின்னடைவு தானே!
நாங்கள் இப்போ அவங்கள கண்ணு, நாங்கள் வந்து அவங்கள பலம் இல்லாதவங்கன்னு சொல்லலை. எங்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய இந்த பத்து கட்சிகளில் எந்த கட்சியும் எங்களை விட்டு போகாது. நாங்கள் எல்லாம் பெவிக்கால போட்டு ஒட்டி வச்ச மாதிரி நாங்கள் எங்களோட ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அதெல்லாம் அரசு, அது எங்கே வேணாலும் நடக்கலாம்.
சார் அரசியல் அப்படி சொல்ல முடியாதுல்ல சார். எந்த நேரம் என்ன வேணாலும் நடக்கலாம்.
அப்புறம் மக்கள் நல கூட்டணியாக மாறி போயிடும். கதை விட்டுக்கோ. சரி, எங்களை விட்டு
அதுதான் சொல்றேன். அது அதே மக்கள் நல கூட்டணி அதுக்கப்புறம் பிரிஞ்சு வந்து ஆளுக்கு ஒரு திசையில போய் பயணிச்சாங்க.
பயணிச்சு என்ன ஆச்சு? எங்களை விட்டு போனவங்க மக்கள் நல கூட்டணி ஆரம்பிச்சுன்னுங்க.
ஆனா அந்த மக்கள் நல கூட்டணி ஃபார்ம் ஆனது தான் சார் ஓட்டு பிரிஞ்சு அது ஏடிஎம்கேக்கு ஃபேவர் ஆச்சு அந்த எலக்ஷன்ல.
ஆமாம், அதுக்கு என்ன பண்ண முடியும்?
அதுவும் ஒரு வகையான ஸ்ட்ராட்டஜி தானே சார்?
அது அது ஒரு விதமான அவங்களுக்கு ஸ்ட்ராட்டஜி, மேடத்துக்கு ஏடிஎம்கேக்கு தான் ஸ்ட்ராட்டஜி.
ஆ அவங்களுக்கு தான் சொல்றேன். ஏடிஎம்கேக்கு தான் சொல்றேன்.
அதனால எங்களுக்கு ஒன்றும் பா இது இல்லை. நாங்கள் தான், நான் தான் எப்பயுமே சொல்கிறோமே, எங்களுக்கு ஆட்சியில் இருந்தாலும் சரி ஆட்சியில் இல்லைனாலும் மக்களுடைய ப கவனம் தான் எங்களுக்கு முக்கியமே தவிர எங்களுக்கு வேற ஒன்றும் பதவி முக்கியம் இல்லை.
இல்ல இப்ப இன்னும் எ எதிர்க்கட்சி தலைவர்லாம் சொல்ற குற்றச்சாட்டு திமுக வந்து எதிர்க்கட்சியா இருக்கும்போது நல்லா செயல்படும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. அது என்ன இப்ப ஆளுங்கட்சியா இருக்கிறத எதிர்க்கட்சியா இருக்கும்போது நிறைய அரசியல் பண்ணுவாங்க அப்படின்றத சொல்றாங்க.
கண்ணு, இதெல்லாம் வந்து கண்ணு இதெல்லாம் வாய்க்கு பத்தாம பேசுவாங்கன்னு. நீங்கள் எடப்பாடி அஞ்சு நாலரை வருஷம் ஆண்டுக்கிட்டு இருந்தார். அவர் ஆள்ற காலத்தில் என்னென்ன தவறுகள் என்னென்ன நடந்துச்சு, இந்த ஊடகங்கள்லாம் இப்போ இவ்வளோ பிரபல்யமாக, நீ எல்லாம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இன்னும் சின்ன பிள்ளையாக தான் இருந்திருப்ப. அன்னைக்கெல்லாம் நீ எல்லாம் வந்து இவ்வளோ பேசியிருக்க மாட்ட. இன்னைக்கு எல்லாம் ஈச புத்துல என்னமோ புத்துல ஈசல் வந்த மாதிரி விறு விறு விறுன்னு.
மக்கள் எல்லாம் இப்ப எஜுகேட் ஆயிட்டாங்க சார். என்ன நடக்குது அப்படின்றது தெரியுது. சோசியல் மீடியா யூஸ் பண்றாங்க.
அதான் சொல்கிறேன், எல்லாம் வந்துட்டான்.
இந்த ஆட்சியில என்னென்ன அவலங்கள் நடக்குதுன்றது அவங்களும் பார்க்கறாங்கல்ல சார். அவங்க கேள்வி கேட்க தானே சார் செய்வாங்க.
அதுதான் அது அதுதான் சொல்கிறேங்கண்ணே. அதனால் எல்லாம் ஊடகங்கள் பெருத்து போச்சு. எல்லா ஊடகங்களும் வந்து கேள்வி கேட்குறீங்க. நான் தான் சொல்கிறேன், எக்காரணத்தை முன்னிட்டு எப்படி சொல்கிறேன், எதுக்காக சொல்கிறேங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க.
காங்கிரஸ் எங்களை விட்டு போகாது, அவங்களை விட்டு நாங்களும் போக மாட்டோம். ரெண்டு பேரும் நாங்கள் வந்து ரெட்டக்குழல் துப்பாக்கி அப்படின்னு சொல்லி எங்களுடைய முதலமைச்சர் சொல்லிட்டாரு. ராகுல்ஜியும் சொல்லியாச்சு. ராகுல் என்ன சொல்லிட்டாரு, என்னுடைய மூத்த அண்ணன் அப்படின்னு அவரும் சொல்லிட்டாரு. ஸோ எங்களுக்குள்ள பிணக்கு இல்லை, அதனால போக மாட்டாங்க. இங்கே இருக்கக்கூடிய இப்போ தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியில் இருக்கக்கூடிய சிலர் ஒருத்தர் ரெண்டு பேசலாம், அது வந்து மேலே போகாது.
ம், ம், ம்.
எல்லாம் த முடிவு தான் முடிவே தவிர மாநில அரசு எடுக்கிற முடிவு இல்லை.
டெல்லி மேலிடம் எடுக்கிற முடிவு தான்.
புரியுதா?
சார். இன்னொரு பக்கம் அதிமுக கூட்டணி பல குழப்பங்கள் இருக்கு. கட்சிக்குள்ளேயே பல குழப்பங்கள் நீடிச்சிட்டு இருக்கு. அ செங்கோட்டையன் ஒரு பக்கம் போறாரு, டிடிவி ஒரு பக்கம், அ சசிகலா அவர்கள் ஒரு பக்கம், ஓபிஎஸ் ஒரு பக்கம். ஐ மீன் அவங்களுக்குள்ளே வந்து ஒரு அ சண்டையா போயிட்டு இருக்கே சார். இந்த நிலையில அவங்க எப்படி எலெக்ஷனை ஃபேஸ் பண்ண போறாங்க?
அப்படியெல்லாம் சொல்லாத கண்ணு. எலெக்ஷன் வந்தாச்சுன்னா எல்லா பேரும் ஒன்று சேர்ந்துருவாங்க. தாலியை அத்துட்டு பார்க்க
இல்ல, இப்ப எடப்பாடி தலைமை நாங்க ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு டிடிவி தொடர்ந்து சொல்லிட்டு வர்றாரு சார். அவரு சொல்ற ஒரு விஷயம் திமுகக்கும் தாவேகாக்கும் தான் போட்டி.
இந்தானே டிடிவியை போனாக்கா அதிமுகவில் ஏற்றுக்குவானுங்களா? டிடிவி யார்? யார் யார் டிடிவி? அவர் என்னெல்லாம் பண்ணார்யா?
இல்ல, ஜெயலலிதா இருந்த காலகட்டத்துல வந்து அவங்க கூட இருந்தவரு ஜெயலலிதா அவர்கள் கூட
யார் கூட இருந்தார்? ஆ, ஜெயலலிதா கூட இருந்தாரா? ஜெயலலிதா ஜெயலலிதா இருக்கிற தொட்டிக்கும் இவர் உள்ளே நுழைய விடலை, அது தெரியுமா உனக்கு?
கூட இருந்தாரு மீன்ஸ் அந்த ஒரு இதுல இருந்தாரு. ம்.
இவர் வந்து ஏற்கனவே சில தவறுகள் பண்ணி இந்த ஹோட்டல் வழக்கு அவர் மேலே வந்துச்சு.
அவங்க வெளியேத்துனாங்க.
அது ஆமாம், அதிலே வெளியேற்றி நீங்கள் உள்ளே நுழையக்கூடாதுன்ட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த அம்மா ம மண்டையை போட்ட உடனே இந்த அம்மா கூப்பிட்டு, அவ சின்னம்மா கூப்பிட்டு அவனை வச்சு துணை செயலாளராக போட்டு ஜோலியை பார்த்துச்சு. சரியா? அதுக்கப்புறம் அதுலேருந்து வந்து இந்த இதில் ஒரு இருபது ரூபா நோட்டில் கையெழுத்து போட்டு கொடுத்து பெருசாக பூம் ஆகி அதில் ஒரு எம்எல்ஏ வந்த உடனே ஆர்கே நகர் எலெக்ஷனில் எம்எல்ஏ வந்த உடனே நீ வந்துட்ட.
ஆர்கே நகர் எலெக்ஷன்.
எம்எல்ஏ ஆகாமல் இருந்தால் நீ இந்த அரசியல்லையே இல்லாமல் போயிருந்திருப்ப.
இல்ல, அவருக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்குல்ல சில மாவட்டங்கள்ல.
புரியுதா? அவருக்குன்னு அவங்க கம்யூனிட்டி ஆட்கள் தான், வேற வெளி ஆட்கள்லாம் எவனும் இல்லை.
ம்.
எல்லாம் அவங்க முக்குலத்தோர் கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க தான் இருக்காங்க. எல்லாத்துக்குமே அந்த அம்மா சசிகலா மூலமாக அப்போ எல்லாம் பணப்பட்டுவாடா நடந்துச்சு. பணப்பட்டுவாடான்னு என்னன்னா, இப்போ நீ ஒரு முக்குலத்தோர் தம்பியாக இருந்தால் உன்கிட்ட ஒரு ஐம்பதாயிரமோ ஒரு லட்சமோ ஒரு கோடியோ கொடுத்துருவாங்க.
ம்.
ஒரு கோடியை கொடுத்து நீ வந்து எனக்கு ஒன்றரை வட்டி கொடுத்துரு, இல்லை ரெண்டு வட்டி கொடுக்கும், நீ என்ன வட்டிக்கு வேணாலும் நீ கொடுத்துக்குவான். அப்போ நீ என்ன பண்ணுவ, ஒரு கோடி வந்துருச்சு இல்லை அப்படின்னு சொல்லி நீ அதை வந்து இறங்கி அடிப்ப.
ம்.
கூடுன வட்டி கொடுக்கறது. அந்த கூடுன அஞ்சு வட்டி கொடுத்தேன்னு வச்சுக்கோ, உனக்கு கல்லா கட்டிடுவியா? நீ இங்கே கொடுக்க போகிறது ஒன்றரை வட்டி, மூணரை வட்டி உனக்கு கிடைக்குது.
ம்.
அப்போ ஒரு மாதத்துக்கே என்ன ஆகிப்போச்சு? மூன்றரை லட்ச ரூபா வந்துருச்சா உனக்கு? இந்த மூன்றரை லட்ச ரூபாயை ப பத்து மாதம் வச்சா எப்படி? அதில் தான் அவங்க எல்லா பேரும் காரை வாங்கிட்டாங்க. எங்க என்ன கார் வாங்கினானுங்க சொல்லு?
அது அவங்களோட பர்சனல் சார். அது நம்ம இது பண்ண நம்ம இந்த கூட்டணிக்குள்ள வருவோம் சார்.
சரியா?
இப்போ இவங்க நாலு பேரும் பிரிஞ்சு இருக்கிறது வந்து அதிமுகவுக்கு பெரிய பாதிப்பா இருக்காதா சார் எலெக்ஷன்ல?
யார் இவங்க பின்னாடி யார் இருக்கு? அவன் நிழல் தான் இருக்குது. ஓபிஎஸ் கூட அவர் நிழல் இருக்குது.
சார் முன்னாள் முதல்வரா இருந்திருக்காரு.
டிடிவி கூட இங்கே பாரு, முன்னாள் முதலமைச்சர் தான் அவர், மரியாதைக்குரியவர் தான், என்னுடைய நெருங்கிய நண்பர். நானும் அவரும் ஒரே நட்சத்திரம். அவரும் ரேவதி, நானும் ரேவதி. அவரும் மீன ராசி, நானும் மீன ராசி.
நட்சத்திரம் தானே சார்?
அதில் எல்லாம் ஒரு மாற்று கருத்து இல்லை. எனக்கு அவங்க குடும்பமே எங்கள் எங்களுக்கு வேண்டிய குடும்பம். ஏன்னா எங்கள் ஜமீனில் தான் அவங்க அப்பாவே கங்காணியாக வேலை பார்த்தாரு.
ம்.
அதனால அவங்க எங்களுக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்தவங்க. நாங்களும் அவங்களுக்கு உறுதுணையாக இருந்திருக்கோம். அதெல்லாம் வேற. இப்பயும் என் பேரில் அவர் ப ரொம்ப சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போது கூட நான் போய் பார்த்தேன்னா அவர் சீட்டில் உட்காராம என்ன உட்காத்தி வச்சு பேசுவார். எனக்கு சங்கடப்பட்டு நான் எந்திரிச்சா கூட தோள்பட்டியை வச்சு அமுக்கி உட்காத்தி வைப்பார். இதெல்லாம் நடந்த நிகழ்ச்சி சொல்கிறேன், சரியா?
ம், ம், ம்.
ஆகையினால நல்ல மனுஷன். ஆனால் அதே சமயத்தில் கேட்பார் கேச்ச கேட்டு கெட்டு போயிட்டாரு. என்ன பண்ண முடியும்?
ம்.
இவர் இவர்கிட்ட இருக்கிற பொருளாதார வசதிக்கு, இவர்கிட்ட இருந்த ஆள் பலத்துக்கு இவர் இது இந்த எடப்பாடி பண்ண வேலையை இவர் பண்ணியிருந்திருக்கணும். அந்த நேரம் இவர் வந்து நியாயம் கேட்குறேன்னு போய் சுடுகாட்டில் போய் உக்கா தர்மயுத்தம் பண்ணிட்டு போயிட்டாரு.
ம். தர்ம யுத்தம் பண்ணாரு.
அன்னைக்கு இங்கே உக்காந்துருந்தாருன்னா அன்னைக்கு சசிகலாவை மாத்திரம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணி பண்ணியிருக்கல. என்ன இருந்தாலும் சசிகலா அவங்க சசிகலாவும் பழக்கமானதே வந்து டிடிவியை வச்சு தான்.
ம்.
டிடிவி வந்து தொண்ணூற்றி ஒம்போதில் பெரியகுளம் தேர்தலில் எம்பிக்கு நின்றார். நாங்களும் எங்கள் திராவிட தெலுங்கர் முன்னேற்ற கழகமும் அங்கே போட்டி போட்டோம்.
ம்.
அந்த போட்டி போட்டதில் தான் அப்போ கூட அவர் தான் ஜெயிச்சு வந்தார். நான் வந்து தமிழ் மாநில காங்கிரஸோட கூட்டணியில் இருந்தேன். கடைசியில் அவங்க என்னை விலக்கி விட்டுவிட்டு அவங்க இந்த இவனை போட்டாங்க, மன்சூர் அலிகானா.
ம்.
அவனும் நானும் அவன் ஓட்டு எங்கள் ஓட்டும் சேர்ந்துருந்தா நாங்கள் ஜெயிச்சிருப்போம்.
ம்.
வெட்டியாக கடைசியில் அந்த ஆள் ஜெயித்தான் டிடிவி. டிடிவி இவங்க வீட்டில் போய் ஆஃபீஸ் போட பழக இவங்கெல்லாம் பண்ணால் அன்னைக்கு ஏற்பட்ட பழக்கம்தான். அடுத்து வந்த எம்எல்ஏ தோ தேர்தலில் ஜெயிச்சார், மந்திரியாக வந்தார் எல்லாமே.
இப்போ திரு விஜய் வந்து ஏடிஎம்கே கூட்டணிக்கு வந்து வந்தாரு அப்படின்னா, அது வந்து திமுகவுக்கு பின்னடைவா இருக்குமா சார்?
தம்பி, நான் நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. இந்த தம்பிக்கு வந்து எவ்வளோ ஒரு கோடி பேர் இருப்பாங்களா ரசிகர்கள்?
இல்ல, அவங்க வ- கட்சியிலே வந்து உறுப்பினர்களாவே ஒரு கோடி பேர் இருக்காங்க சார்.
அதான்ப்பா ஒரு கோடி பேர் தானே, அவ்வளோதானே.
ம், ம்.
இந்த ஒரு கோடி பேர் ஓட்டு போட்டால் ம சீஃப் மினிஸ்டர் ஆகிட முடியுமா?
சீஃப் மினிஸ்டர் ஆக முடியாது சார். பட் டிஎம்கே ஆட்சிக்கு வராம தடுக்க முடியல சார் அவர் ஏடிஎம்கே கூட்டணிக்கு போனார்னா.
ஏடிஎம்கே கூட்டணிக்கு போனார்னா தடுத்துட முடியுமா? ஒரு ஒரு கோடி ஓட்டுன்னா எத்தனை சதவீதம்? பதினாலு பதினஞ்சு சதவீதம் வரும்.
அதுதான் சார். இப்போ லாஸ்ட் டைம் எலெக்ஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா வெறும் மூன்றரை சதவீதம் தான் ஏடிஎம்கேக்கும் டிஎம்கேக்கும் டிஃப்ரென்ஸ். அப்போ விஜய்ன்ற ஃபேக்டர் இல்லை. ஸோ இப்போ விஜய்ன்ற ஃபேக்டர் இருக்கு. அவர் எவ்வளோ ஓட்டு பிரிக்க போறாரு, எவ்வளோ சதவீதம் வாங்க போறாருன்றது தெரியாது. பட் எப்படியா இருந்தாலும் அந்த மூன்றரை சதவீதத்தை தாண்டி தான் அவர் வாங்க போறாரு அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள் இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த டிஃப்ரென்ஸை வந்து விஜய் அவர்களை வச்சு மேட்ச் பண்ணலாம்ல சார் ஏடிஎம்கே?
கண்ணு, நான் தான் சொல்கிறேனே, அவருக்கு பத்துலேருந்து பதினஞ்சு சதவீதம் உறுதி.
கிடைக்கும். ஏடிஎம்கேக்கு எத்தனை சதவீதம் இருக்குது? ஒரு இருபது இருபது இருபது.
சார் அவங்களுக்கு ஸ்டாண்டர்டாகவே இருபது இருக்குல்ல சார்.
இப்போ நீ தானே சொன்ன, செங்கோட்டையன் போயிட்டாரு, அவர் போயிட்டாரு, இவர் போயிட்டாரு.
இல்லை, அந்த கட்சிக்குன்னு அந்த சின்னத்துக்குன்னு இருக்க இதுதான் சார். யார் தலைமை இருந்தாலும் ஏடிஎம்கேக்குன்னு இருக்க கோர் ஓட் பேங்க் இல்லை சார் அது.
சரி வச்சுக்கோ, அந்த இருபதும் பத்தும் பதினஞ்சும் முப்பத்தஞ்சு, பிஜேபி ஒரு அஞ்சு அஞ்சு, அப்புறம் இவர் ஒரு ரெண்டு, யார் நம்ம அன்புமணி.
பிஜேபி இருக்கு சார். தேமுதிக வரும் சார்.
தேமுதிக அங்கே போகணும்னு எப்படி சொல்கிற?
இல்லை, வாய்ப்பு இருக்கு சார். ஏன்னா அவங்க தான் தொடர்ந்து டிஎம்கேவை எதிர்த்து பேசிட்டு இருக்காங்கல்ல சார்.
தேமுதிக அங்கே அது அவங்க எல்லாமே
சரி, ஓகே சார், அவங்க கூட நம்ம எடுத்துடலாம். இது பார்த்தாவே நமக்கு ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தி ரெண்டு சதவீதம் வந்துடுது இல்லை சார்?
வந்துடும். எங்கள்கிட்ட எத்தனை சதவீதம் இருக்குது இப்போ?
உங்களுக்கு கோர் ஓட் பேங்க் அதே தான் சார், ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு இருக்கும் சார் திமுகக்குன்னு இருக்கக்கூடிய வாக்குகள் சார். அது காங்கிரஸ் இதெல்லாம் சேர்க்கும் போது அதே முப்பத்து நாற்பது தானே சார் இருக்கு. இன்னும் சீமான் அவர்கள் வேற இருக்காரு, அவருக்கான ஒரு ஓட் பேங்க் ஒரு ஆறுலேருந்து எட்டு பர்சன்ட் அவருக்கு போகுது.
பன்னெண்டு புள்ளி ரெண்டு சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்காரு. முப்பத்தாறு லட்சம் பேர் அவருக்கு வாக்களிச்சிருக்காங்க. ஆகையினால இதெல்லாம் வந்து ரெண்டாவது ஒரு தேர்தலில் வாங்கின ஓட்டு மறு தேர்தலில் வாங்கிடுவாங்கன்னு கணக்கு போடாத, சரியா?
அது திமுகவுக்கும் தானே சார் பொருந்தும்.
எல்லாத்துக்குமே பொருந்தும், திமுகவுக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே பொருந்தும். ஆனால் திமுக வந்து நாங்கள் தேர்தல் களங்கிறது வந்து இன்னைக்கு இல்லை, நாங்கள் ஆட்சிக்கு வந்த அன்னைக்கு இருந்து இதே அதை கண்ணும் கருத்துமாக மனசில் வச்சுக்கிட்டே தான் நாங்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால் எங்களுடைய வேலை வந்து சலிப்பு தட்டாத வேலை, நல்ல முறை. இப்போ பாரு, இன்னைக்கு இங்கே உட்காந்துருக்கோம், இந்த ஏரியாவில் பூரா எங்கள் பயலுவோ வீடு வீடாக போய் இந்த ஃபார்மை வாங்கி கோர்ட்டில் கேஸ் வருது, நாளைக்கு தானே வருது பதினொன்று.
ம் ம் ஆமாம். இல்லை, நேற்று சார் பதினொன்று.
பட் நேற்று என்னாச்சு அது?
இல்லை, அதை பற்றின இது வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க சார் அவங்க.
அப்படியா? ஸோ
எஸ்ஐஆர் தொடரலாம் அப்படின்ற ஒரு தீர்ப்பையும் கொடுத்துருக்காங்க.
சரி, ஆகையினால இதெல்லாம் வந்து ஒரு அந்த வேலையை இப்போ நாங்கள் மும்முரமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் நாங்கள் முனைப்போடு இருக்கோம், சரியா? அதே மாதிரி இந்த ரெண்டு அப்ளிகேஷன் கொடுக்குறோம் பாருங்க, இதெல்லாம் கூட எங்கள் ஆட்கள் வந்து ஒரு ஜெராக்ஸ் வேறு எடுக்கிறோம். இதெல்லாம் அதில் சேர்க்குறாங்களான்னு செக்கப் பண்ணுவோம். அதனால் பெரிய அளவில் நாங்கள், அதாவது எங்கள் கேம்பெயின் பண்ணுறதுக்கு எங்களுக்கு தொண்டை நிறைய இருக்காங்கன்னு அவங்க வந்து கரெக்டாக அந்த வேலையை பார்ப்பாங்க ஐயா. அதனால் எங்களுக்கு
இல்லை, அதே தானே சார் அதிமுகக்கும் மற்ற கட்சிகளுமே அதே தானே சார் பண்ண போகிறாங்க.
கண்ணே அதிமுகவுக்கு நீ நான் ரெண்டு கட்சியிலுமே பயணித்தவங்கண்ண, எம்ஜிஆர் கூடயே இருந்து வந்தவன் நான் எழுபத்தி ரெண்டுலேயே.
ம் ம்
அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா விசுவாசமாக இருந்த காலம்லாம் எம்ஜிஆர் காலம், அதுக்கப்புறம் வந்து அம்மா ஜெயலலிதா, அதோடு அந்த விசுவாசம் முடிஞ்சு போச்சு.
ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது.
இப்போ எல்லாம் பணத்துக்காகத்தான் வேலை பார்க்குறானே தவிர அதிமுக தொண்டன் பணம் இல்லைன்னா எவனும் வேலை பார்க்க மாட்டான். அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ எம்பிக்கள் வந்து காசுகளை கொடுத்து தான் அவங்கள வேலை வாங்கணுமே தவிர, இப்போ ஒவ்வொரு முறையும் வந்து செல்லூர் ராஜு அன்னைக்கு ஒரு விஷயம் சொன்னார், ஒவ்வொரு முறையும் இவர் வரையில் கொண்டு போய் நான் கூட்டத்தை சாக்கணும் கூட்டத்தை சாக்கணும் ரெண்டு கோடி மூணு கோடி செலவு பண்ணால் நான் தெருக்கோடிக்கு தான் போகணும் அப்படின்னாரு.
இல்லை, அது எல்லா கட்சிகளுக்குமே தானே சார். திமுகவும் அதுதானே சார் பண்ணுறாங்க.
திமுக பண்ணுன்னா திமு
இப்போ திரு உதயநிதி வந்தார் அப்படின்னா அந்த மாவட்ட செயலாளரோ இந்த அமைச்சரோ செலவு பண்ணுறதுன்றது எப்பவுமே இருக்கிற ஒரு விஷயம் தானே சார்.
அவங்க யாரும் வெளியில் சொல்ல மாட்டாங்களே. சரி, அதான் நடக்குது.
அவங்க சொல்லலை, இவங்க சொல்ல அவ்வளோதான் சார். பட் நடக்குதுன்றது உண்மைதானே சார்?
ஆனால் அவங்களுக்கு அதை சம்பாரிச்சு கொடுத்துருவான் திமுக. எவனும் கை நஷ்டம் போக மாட்டான் இப்போ.
எப்படி சார் எப்படி சார் சம்பாரிச்சு? அதுதான் நானும் கேட்கிறேன்.
ஆ அதெல்லாம் எப்படியோ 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 வரும்.
மக்களோட பணம் தானே சார், வரி பணம் தானே சார்.
இப்போ பாரு, எனக்கு தெரிய சாதாரணமாக என்ன என்கிட்ட ஒரு டூ வீலரு டிவிஎஸ் ஃபிஃப்டியில் வந்து போனார். இன்றைக்கி அவர் மகளுக்கு கல்யாணம் வந்து நூறு கோடியில் பண்ணுறாரு. அப்போ எப்படி இருக்கும்?
ஆட்சியில் இருந்தால் அப்படி தானே சார் இருக்கும்.
என்னை பார்க்கறதுக்கு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உட்காந்துட்டு இருப்பாங்க.
ம்.
ஸோ அதனால் இதெல்லாம் வந்து சகஜங்கண்ணே. வாழ்க்கையில் வந்து மேலே இருக்கவங்க கீழே வர்றதும் கீழே இருக்கவங்க மேலே போகிறதும் பெரிய வித்தியாசம் இல்லை. இந்த தேர்தல் களத்தில் திமுக வெற்றி பெறுமானா கண்டிப்பாக வெற்றி பெறும். பார்டரில் தான் ஜெயிக்கும். இப்போ நிறைய வாக்குகள் வித்தியாசத்தில்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்த மாதிரி ஒன் சைடா இருக்காது, கடும் போட்டி நிலவும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க
ஒன் சைடாக இருக்காது. ஒன்ஸ் ஆமாம், கடும் போட்டி இருக்கும். அதாவது விஜய் வந்து திமுக கூட்டணியில் அவருடைய தலைமை ஏற்றுக்கிட்டு போகிறதாகத்தான் தகவல்.
அதிமுக கூட்டணியில.
அதிமுக கூட்டணியில்
அது எப்படி சார் ஒத்துப்பாங்க? ஐம்பது வருஷ கட்சி, விஜய் வந்து ரெண்டு வருஷம் தான் ஆகுது, அவர் தலைமை ஏற்று எப்படி சார் அதிமுக போகும்?
இல்லை, அவர் தலைமை ஏற்று இல்லை, அவர் எடப்பாடி தலைமை Edappadi தலைமை ஏற்று இவர் அங்கே போக போகிறாருன்னு தான் வந்து டெல்லி மேலிடம் பேசிகிட்டு இருக்கு.
எடப்பாடி அவர்களோட தலைமை. Okay okay. Ah
அப்படி போனாங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு வந்து நெக்க நெக்கு டு நெக்காக இருக்கும்.
நெக் டு நெக் இருக்கும்.
அதுக்கு தான் நாங்கள் வந்து இப்போது கேப்டன் கட்சி, நம்ம ராம்தாஸ் ஐயா பெரியவர் இருக்கார்ல, அதான் ராமதாஸ் ஐயா, ராமதாஸ் பாமக.
ரெண்டு ரெண்டு பாமக இருக்கு. எது சார் சொல்றீங்க? ராமதாஸ் பாமக. ஓகே.
ஸோ ஆமாம், அன்புமணி டெஃபினட்டாக இங்கே தான் இருப்பார்.
அன்புமணி இங்கிட்டு வந்துருவாரா சார்?
அவர் பாஜக கூட தான் இருப்பார்.
ம் ம்
அவர் மேலே அந்த சிபிஐ வழக்கு இன்னும் வாபஸ் வாங்கல. இருபது வருஷம் ஆச்சுப்பா, இருபது இருபது வருஷத்துக்கு மேலேயே ஆச்சு சிபிஐ வழக்கு தொடர்ந்து.
ம் ம்.
இன்னும் அந்த வழக்கு முடிக்கல. அதை அந்த வழக்கை வச்சுக்கிட்டே பண்ணுறான்.
ஆனா விஜய் வந்து தொடர்ந்து சொல்ற ஒரு விஷயம் வந்து எங்களுக்கும் திமுகவுக்கு தான் போட்டி அப்படின்ற விஷயத்த தொடர்ந்து சொல்லி இப்ப கூட ரீசெண்டா அவர் சொன்னாரு. அப்படி இருக்கும்போது எப்படி சார் ஏடிஎம்கே கூட்டணி போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்?
சரி, நான் என்ன கேட்குறேன், விஜய் என்ன பெரிய இந்த கடைஞ்செடுத்த அரசியல்வாதி, எவ்வளோ நாள் அரசியல் பார்த்துருக்காரு, எத்தனை தேர்தலை சந்திச்சிருக்காரு, எத்தனை முறை மக்கள் ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு, ப்ரெஸ் கிளப்பு எங்கே இருக்குன்னு தெரியுமா அவருக்கு? என்ன பண்ணார்? ஏதோ பனையூரில் உட்காந்துக்கிட்டு கண்ணீர் புடை சூழ உட்காந்துக்கிட்டு என்னத்தையோ எவனாவது எழுதி கொடுத்தானா அதை வாசித்து பார்த்துட்டு கையெழுத்து போட்டு கொடுக்குறாரு. இதெல்லாம் ஏட்டு சுரக்க
சார் அதே குற்றச்சாட்டு ஆளும் அரசு மீது நம்ம வைக்கலாம்ல சார், எழுதி கொடுத்ததை படிக்கிறாங்க அப்படின்ட்டு.
எழுதி கொ முதலமைச்சர்னா அவர் எழுதி செக்ரட்டரி எழுதி கொடுக்கறது தான் முதலமைச்சர் சொல்ல முடியும்.
அந்த மாதிரி விஜய்க்கும் யாராச்சும் எழுதி கொடுக்கலாம்ல சார்? இப்போ இப்போ முதலமைச்சரே அப்படி வந்து பாக்குறாரு அப்படின்னும் போது அதை விஜய் நம்ம குற்றம் சொல்றதுல இது இல்லை.
இல்லைப்பா, அது அது இல்லை. முதலமைச்சருங்கிறவருக்கு வந்து அந்த கவர்மெண்ட்டுடைய இதுக்கு தான் அவர் எழுதி கொடுப்பாங்க, அரசியலுக்கு எழுதி கொடுக்க மாட்டாங்க. புரியுதா? நான் சொல்கிற நல்லா கவனிச்சுக்கோங்க. அரசனுடைய திட்டங்களை சிஎம் பேசுகிறாருனா தான் அதுக்கு அந்த துறையினுடைய அதிகாரிகள் எழுதி கொடுப்பாங்க, அதை வாசிப்பாங்க.
மற்றபடி வந்து அரசியலுக்கு அவங்க யாரும் பார்க்க மாட்டாங்க, எந்த பேப்பரும் வச்சுக்க மாட்டாங்க, பேசுவாங்க. இவருக்கு அந்த இது வரட்டும் போகட்டும், யார் வேணாலும் எழுதி கொடுத்தோம், அதை பற்றி கவலை இல்லை. அரசியல் என்பது வந்து ரொம்ப தேன் கூடு மாதிரி கண்ணு. தேன் எடுக்க அந்த ஈ எப்படி வட்டமிடுது பார்த்தீங்களா, பறந்துக்கிட்டே இருக்கும் பார்த்தீங்கன்னா. அது மாதிரி மக்களை சுற்றி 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 வரணும். தேர்தல்னா அப்படிதான்.
இல்ல சார். அந்த அந்த ரெண்டு வருஷம் ஆன விஜய் மீது தான் வந்து ஒட்டுமொத்த திமுகவினரும் குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே தவிர, அவங்களுடைய பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக மீது கூட அவங்க கம்மியா தான் சார் குற்றம் சாட்டுறாங்க. ஆனா இப்ப விஜய் மேல ஏன் சார் அவ்வளோ ஒரு இது?
நாங்கள் ஒன்றும் விஜயை பொருட்டாவே நினைக்கிறதில்ல.
சார் சோசியல் மீடியால திமுகவினர் முழுக்க முழுக்க வந்து விஜய் அவர்கள் மீது தான் தாக்கி பேசிட்டு இருக்காங்க.
அதாவது எங்களை பற்றி தப்பாக ஆதவ அர்ஜுனும் இந்த இந்த தம்பியும் வந்து அவங்க பொதுக்குழுவில் பேசின பேச்சு தப்பான பேச்சு.
தப்பா பேசலையே சார். ஊடகத்துல நடந்த விஷயங்கள் தானே சார் அவர் வந்து சொன்னாரு.
ஏன்னா நக்கு நக்குன்னு கொட்டினாங்க, நக்கு நக்கு நான் கொட்டினானா சுப்ரீம் கோர்ட்டில் வான்னு கூப்பிட்டு வச்சு கொட்டினானா?
சார் உச்சநீதிமன்றம் சொன்னது தான் சார் அவர் எடுத்துக்காட்டு சொன்னாரு.
உச்ச நீதிமன்றம் இந்த மாதிரி சொல்லுச்சுன்னு தான் சொல்லணுமே தவிர நக்கு நக்குன்னு கொட்டினாங்க நக்குனாங்கன்னுலாம் பேச முடியா?
சோ ஒரு அரசியல் தலைவரா அத வந்து எதிர்த்து பேசுறது அப்படின்றது சார் உதயநிதி கூட தான் வந்து சொல்லியிருக்காரு. ஒரு பொருட்காட்சி கூட கூட்டம் வரும் அப்படின்ற மாரியான விஷயங்கள் பேசியிருக்காரு. எடப்பாடி அவர்கள நினைச்சாவே எனக்கு கால் தான் ஞாபகம் வரும்னு சொல்லியிருக்காரு. இந்த மாரியான விஷயங்கள்லாம் நம்ம பார்க்க முடியுதுல்ல சார்.
கண்ணு நீங்கள் எல்லாமே பார்க்கணுங்கண்ணு. அரசியல்னா எல்லாத்தையும் அவசாரித்தனம் பண்ணுறது தான் அரசியல். நேர்மையான நான் நான் அரசியல் பண்ணி இந்த நாட்டில் நம்ம வாழ முடியாது, ஜெயிக்க முடியாது.
அந்த மாரியான தலைவர்களும் ஒரு காலத்துல இருந்திருக்காங்க சார்.
எல்லாமே எல்லாமே அப்படித்தான், எல்லாமே அப்படித்தான் பண்ணுனா தான் வெற்றி அடைய முடியும். இவர் என்னமோ பெரிய பூம் மாதிரி காட்டிகிட்டே இருக்காங்க, ஜூம் அப்படி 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 அப்படி. இதெல்லாம் வந்து அரசியலுக்கு செல்லாது, புரிஞ்சுக்கோ.
இல்ல சார். ஊடகங்கள் வந்து அவருடைய
இன்னைக்கு இருக்க ரசிகர் கண்ணு திரையில வந்து திரைப்படத்தை பார்த்துட்டு வாக்களிக்கிறவங்கிறது தான் கண்ணு இன்னைக்கு போயிட்டுருக்கு. இதே இது இப்போ ஒரு ஜனநாயகம் படம் வந்து ஊற்றிக்கிச்சுன்னு வச்சுக்கோ, அவர் ஆளே காணாம போயிடுவார், புரிஞ்சுக்கோ.
சார் திரு உதயநிதி அவர்களும் சினிமால இருந்து தான் வந்திருக்காரு.
சினிமாலேருந்து வந்தாலும் அவங்க நிற்கிறது காரணம் அவங்க அந்த அரசியல் பாரம்பரியத்தில் வந்ததுனால, புரிஞ்சுக்கோ.
இல்ல சார். சினிமா அடையாளம்ன்றது தேவைப்படுதுல்ல சார். திரை கவர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயம் தேவைப்படுதுல்ல.
அரசு அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அவர் கவர்ச்சியை பெரிய, அவர் ஆணழகன், இவர் ஒரு பெரிய ஆணழகன். அட ஏப்பா நீ வேற
இல்ல அப்படி இல்ல சார். இப்போ வந்து எப்படி சொல்றதுன்னா, இப்ப மக்கள்ட்ட ஈஸியா ரீச் ஆக முடியும்ல. இப்போ ஒரு நடிகரா தொடர்ந்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்க அரசியலுக்கு வரும்போது, உங்களுக்கு அந்த அட்ராக்ஷன் இருக்குல்ல சார். திரு எம்ஜிஆர் அவர்களுக்கு இருந்த மாரி, விஜயகாந்த் அவர்களுக்கு இருந்த மாரி.
என்ன எம்ஜிஆர் இங்கே பாரு, எம்ஜிஆர் வந்து வள்ளல், அவர் ஆணழகன். கேப்டன் வந்து அழகனான்னா அழகன் இல்லை, ஆனால் அவர்கிட்ட உதவும் தன்மை இருந்தது, சரியா? உதவும் தன்மை இருந்தது. காலையில் ஒரு நியூஸ் படித்தேன். அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஐசரி கணேஷ் பையன் இருக்கார்ல, ஐசரி வேலன், வேலனை கூப்பிட்டு இந்த மாதிரி வந்து தாழ்ந்த ரொம்ப நலிந்தவங்களுக்கு வந்து ஒரு நூறு பேர்த்துக்கு வந்து ஒரு பென்ஷன் மாதிரி கொடுயா அப்படின்ட்டுருக்காரு.
ம்.
சார் இன்னும் நூறு பேர்த்துக்கு கொடுத்தாராம், ஆனால் இன்றைக்கி நாலாயிரம் பேருக்கு நான் கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னு ஒரு பேட்டிக்குள்ளே சொல்கிறாரு.
ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு இரக்க குணம் இருக்கவங்க அவங்கெல்லாம் வந்து இப்போ இறந்துட்டாங்கன்னா நீங்கள் நல்லா நினச்சிக்கோங்க, எம்ஜிஆருக்கு வராத கூட்டம் அவருடைய டெத்துக்கு வந்துச்சு. யாருக்கு?
விஜயகாந்த் அவர்களுடைய மரணத்துக்கு.
விஜயகாந்துக்கு. ஸோ அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது உங்களுக்கு? யாரெல்லாம் மக்களுக்கு வந்து சேவை செய்கிறாங்களோ அவங்க தான் அங்கே நிற்க முடியும், மக்கள் மனசில் நிற்க முடியும். இன்றைக்கும் டெய்லி பாரு, மத்தியானம் அங்கே போய் பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு தான் போயிட்டுருக்காங்க.
சாப்பாடு குடுக்குறாங்க.
அதனால காலங்கள் ப சொல்லும்.
நான் அப்படிப்பட்ட விஜயகாந்த் அவருடைய கட்சியே வந்து இன்னைக்கு நம்ம எந்த நிலைமைக்கு இருக்கு நம்ம பார்க்க முடியுது சார்.
அது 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 விஜயகாந்த் கட்சியை வந்து திட்டமிட்டு ஜெயலலிதா வந்து ஒழிச்சது தான் காரணம். அந்த எம்எல்ஏக்களை பூரா காசை கொடுத்து எல்லாத்தையும் கடத்தி கூப்பிட்டு அந்த கட்சியை உடைக்கிறனா இல்லையான்னு பாருன்னு சேலஞ்சு பண்ணி பண்ணாங்க. அதிகாரம் கையில் இருந்துச்சு, சீஃப் மினிஸ்டர், அதனால அவங்களால பண்ண இயலுந்துச்சு, பண்ணாங்க, அவ்வளோதான்.
ஸோ அப்போ விஜய் ஏடிஎம்கே கூட்டணிக்கு வந்தாலும் திமுகவுக்கு பெரிய பாதிப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றீங்களா சார்?
நூற்றுக்கு நூறு பாதிப்பு இல்லை. பட் ஆனால் நெக் டு நெக்கில் தான் நாங்கள் வெற்றி அடைய முடியும்.
திமுகவுக்கு தான் வெற்றி வாய்ப்பானா இருக்கு.
இருக்குது, உறுதியாக இருக்குது.
நன்றி சார், பல தகவல்கள்.
நன்றி, நன்றி.